Welcome viewers, tasty Kadai சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஸ்பெஷல் என்னென்னா, எக்கு இல்லாமல் பரங்கிக்காயில் கேக் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தந்திருக்கேன். ரொம்ப யூனிக்கான மெத்தடுங்க. ஆனால் ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இதில் மைதாவெல்லாம் சேர்க்கலை, ரொம்ப ஹெல்த்தியான முறையில் சொல்லி தந்திருக்கேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்தது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ புதுசு புதுசாக வீடியோ போட்டிருக்கேன், பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ அருமையான ஏர் பபுள்ஸ் இருக்குது. ரொம்ப சாஃப்டான கேக்கு, ரொம்ப டேஸ்டான கேக்கு. குழந்தைகளுக்கு இந்த மாதிரி காய்கறிகளை வச்சு செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா ரொம்ப ஹெல்த்தியானதாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு கப் அளவுக்கு அந்த மஞ்சள் பூசணிக்காய் இருக்குல்ல, நம்ம பம்கின்னு சொல்லுவோம், அதை வந்து நல்லா தோலெல்லாம் எடுத்துட்டு அந்த கேரட் திருவுறதில் திருவி வச்சுருக்கேன். இப்போ இதில் அரை கப் அளவுக்கு சீனி எடுத்திருக்கேன். இதில் கால் கப் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு மிக்சி எடுத்துட்டு அதில் அந்த மிக்சர் ஜாரில் வந்து நம்ம இந்த துருவி வச்சுருக்க இந்த பரங்கிக்காய், இந்த சுகரு, அதுக்கப்புறமா எண்ணெய், இதையெல்லாம் சேர்த்து நல்லா வந்து நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். இப்போ இது கூட ஒரு அரை கப்பளவுக்கு ஃப்ரெஷ் தயிர் எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதில் ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வெனிலா எசன்ஸு அந்த ஸ்மெல்லுக்காக சேர்த்துருக்கோம். இதை நல்லா ஸ்மூத்தாக நல்லா நைஸாக அரைச்சி இந்த மாதிரி எடுத்து கொண்டு வந்துருங்க. இப்போ வனிலா எசன்ஸ் தேவையில்லைன்னா நீங்கள் ஏலக்காய் பொடி கூட சேர்த்துக்கலாம். நம்ம கேக்குக்கு வந்து ஏலக்காய் பொடியை விட இந்த எசன்ஸ் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இதை மிக்சிங் பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ ஒரு வடிகட்டியாக அல்லது சல்லடை வச்சுட்டு இதில் ஒரு கப்பளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் அந்த ஒரு டேஸ்ட் கொடுக்கறதுக்காக இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் மில்க் பவுடர், நீங்கள் எதுனாலும் உங்கள் பிராண்டு என்ன பிராண்டோ அதை சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கேன். அதாவது நான் அந்த கார்ன்ஃப்ளவர் எதுக்கு சேர்த்தேன்னு அப்புறம் சொல்கிறேன். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், அதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இதை ஃபுல்லாக நல்லா சலிச்சு விட்டுக்கணும். எந்த விதமான கட்டிகளும் இல்லாமல் சலித்து எடுத்துக்குவோம். எடுத்துட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும்.
இப்போ இந்த கார்ன்ஃப்ளவர் எதுக்கு சேர்த்துக்கணும்னா, நம்ம கோதுமை மாவு ரொம்ப ஒரு மாதிரி கொல கொலான்னு ஒரு இது கொடுக்கும் டெக்ஸ்சர். அதுக்கு நீங்கள் இந்த கார்ன்ஃப்ளவர் சேர்க்கும்போது கொஞ்சம் வந்து ஒரு அந்த கொழகொழப்பு இல்லாமல் நல்ல ஒரு டெக்ஸ்சரை கொண்டு வரும். அதுக்காக ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கோம். இப்போ இந்த டெக்ஸ்சரில் வந்துருச்சு, நல்லா கலந்து விட்டாச்சு எல்லா மாவையும். இப்போ இதில் லாஸ்ட்டில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஒயிட் வினிகர் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நம்ம முட்டை சேர்க்காதனால இந்த மாதிரி இந்த இதை வந்து ஃப்ளஃபி ஆக்குறதுக்காக இந்த இது சேர்த்துருக்கோம். இப்போ இது இல்லைனாக்கா நீங்கள் ஒரு லெமன் ஜூஸ் வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு நல்லா வடிகட்டிட்டு அதை ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கலந்த உடனேயும் கேக் டின்னும் ரெடியாக வச்சுக்குங்க. ஏன்னா இந்த வினிகர் சேர்த்த வேகத்துக்கு நம்ம இதை பேக் பண்ண வச்சிடணும். ஓவனையும் நான் ப்ரீஹீட் பண்ணிட்டேன். 180 டிகிரியில் ஒரு 10 நிமிஷத்துக்கு ஏற்கனவே ப்ரீஹீட் பண்ணியாச்சு. இப்போ கரெக்டாக ரெடியாக இருக்குது எல்லாமே. அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு தான் நம்ம வந்து இதை வினிகர் ஆட் பண்ணணும். இப்போ ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து கேக் டின்னில் போட்டாச்சு. இப்போ ப்ரீஹீட்டட் அவனில் நான் 180 டிகிரி ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இதை 40 to 45 minutes வரைக்கும் ஆகுங்க. இதை இப்போ கேக்கு நல்லா வெந்துருச்சு. அதை குத்தி பார்த்துட்டேன். எனக்கு 45 நிமிஷம் ஆச்சு. இப்போ இதை ஒரு துணி போட்டு மூடி வச்சுருங்க. அப்போ தான் மேலே உள்ள பகுதி வந்து காயாது, நல்லா அப்படியே மாய்ஸ்டராகவே இருக்கும். இப்போ நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம அதை எடுத்து ஒரு ட்ரேயில் நான் மாற்றி வச்சுட்டேன். இப்போ பட்டர் பேப்பர் எல்லாத்தையும் எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம பாருங்கள், இப்போ எடுத்து காமிக்கிறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அப்படியே அவ்வளோ ஒரு சாஃப்டான கேக்குங்க. இப்போ இதை வந்து வெட்டி காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே அவ்வளோ சூப்பர் சாஃப்டில் இருக்குது கேக்கு. ரொம்ப டேஸ்டியானதும் கூட. குழந்தைகளுக்கு நீங்கள் இதை கொடுக்கலாம். காய்கறி சாப்பிட்றது, இந்த பரங்கிக்காயை வந்து எல்லாத்துலேயும் வச்சு ஆட் பண்ணி சாப்பிட முடியாது. இந்த மாதிரியெல்லாம் கொடுத்தீங்கன்னாக்கா பிள்ளைங்க நல்லா சாப்பிடுவாங்க. பாருங்கள், எவ்வளோ பீசஸும் அருமையாக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த தீபாவளிக்கு இது ஒரு புதுவிதமான ஒரு ஸ்வீட்டாக கூட நீங்கள் கொடுக்கலாம். இது மாதிரி புதுசு புதுசாக வீடியோ போட்டுட்ருக்கேன், பார்த்து எனக்கு சப்போர்ட் கொடுக்கணும். இதே மாதிரி அடுத்த ஒரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.